நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போ மாஸ் காட்டுறது மட்டும் இல்லாம, அடுத்ததா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவே நம்ம இவங்களுக்கு அதாவது மாசிலாமணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ட்ரீட்மெண்ட் குடுத்து, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா குணமாக்குறது மட்டும் இல்லாம, நீங்க வீல் சேர்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணி, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு எக்ஸர்சைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண வச்சு, கொஞ்ச நேரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர குணமாக்கிடுறாங்க. அதே மாதிரி அவருக்கு போன வாய்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திரும்ப வர ஆரம்பிச்சிடுது. ஏன்னா பேச முடியாது, நடக்க முடியாது, ஓட முடியாது, ஆட முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? அது எல்லாத்தையுமே உடைச்சு அந்த டாக்டரால கூட காப்பாத்த முடியாத நம்ம மாசிலாமணியை வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா காப்பாத்திட்டாங்க. ஆனா இந்த அஞ்சலி தான் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி விட்டா அப்படின்ற ஒரு விஷயம் இங்க யாருக்குமே தெரியாம இருந்துட்டு இருந்துச்சு இல்லையா? அதுக்கப்புறம் தான் இப்போ நம்ம மாசிலாமணி இருந்துட்டு அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்டுறாங்க. என்ன கீழே தள்ளி கொல்ல பார்த்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய டிராமா போட்டுட்டு இருக்கியா? நான் வந்து பார்த்தீங்கன்னா காலில் அதாவது நடக்க முடியாம, ஓட முடியாம, ஆட முடியாம, பேச முடியாததான் வந்து பார்த்தீங்கன்னா நான் இருந்தேன். ஆனா இங்க பேசுறது ஒவ்வொன்றுமே என் காதுல கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. எனக்கு அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆத்திரமும் கோவமும் வந்துட்டு இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை எல்லாத்தையுமே சொல்லும்போது தான் எல்லாருமே பயங்கர ஷாக்கிங்கோட வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மாஸ் என்ட்ரி கொடுத்ததுக்கு அப்புறமா நம்ம இலக்கியா இருந்துட்டு நேராக போய் உங்களுக்கு போய் இப்படி ஒரு நிலைமை வரணுமா மாமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கதறிட்டு இருக்காங்க. அதுலேயும் அஞ்சலி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்கும் போது நம்ம மாசிலாமணியோட முகத்தை பார்க்குறாங்க. அதாவது ஒரு ரியாக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இல்லையா, லைட்டாக வாச்சும். அதாவது இப்படி வந்து பார்த்தீங்கன்னா வலிக்கு விழுந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம மாசிலாமணி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தன்னோட மாமா எதையோ சொல்லணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்க. அவர் கோவப்படுறாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி தான் ஏதாச்சும் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக கேட்டதுக்கு அப்புறமா அது ஏதோ ஒன்று வந்து இப்போ என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி தான் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே வந்து வேலை செய்யாம போயிடுச்சு, கை கால் பேசுறது எல்லாமே. அது வந்து இப்போ எவ்வளோ நாளில் க்யூர் ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல நம்ம இலக்கியா இருந்துட்டு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒருத்தங்களுக்கு சேவை செஞ்சவங்க. அதாவது இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கை கால்லாம் வேலை செய்யாதவங்களுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் தடவி விட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அதாவது கை கால் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீவி விட்டு எக்ஸசைஸ் பண்ணி கொஞ்சம் நேரத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாசிலாமணியை வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு நிற்க வச்சிடுறாங்க. அதை பார்த்தோன்னே எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி, என்னடா நடந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அதுலேயும் அஞ்சலிக்கு தான் பயங்கரமான ஷாக்கு. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாசிலாமணி வந்துட்டு எந்திரிச்சு வந்து பார்த்தீங்கன்னா நிற்க ஆரம்பிச்சுறாங்க. பயங்கர அதிர்ச்சியோட அஞ்சலி இருந்துட்டு இருக்கா. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா மாமா நீங்கள் என்ன சொல்லணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களோ இப்போ சொல்லுங்க, நீங்கள் பேசலாம், ஆடலாம், ஓடலாம், எது வேணாலும் பண்ணலாம், நான் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக குணமாக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அஞ்சலிக்கு சரியான அதிர்ச்சி, என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி அவங்க இருந்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மாசிலாமணி வந்துட்டு என்ன கொல்ல பார்த்துட்டு, நீ வந்து பார்த்தீங்கன்னா இவ்ளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டு இருக்கியா? அப்படின்ற மாரி வந்து சொல்லி அஞ்சலிய அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்டி, இதுக்கு மேலேயும் நீ இந்த வீட்ல இருந்தேன்னு வையேன், உன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்க பொண்ணுன்னு நான் வச்சுட்டு இருக்கவே கூடாது. முதல்ல உன்ன ஜெயிலுக்கு அனுப்புறேன் அப்படின்ற மாரி சொல்லி ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.